பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி. வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கிளை திறப்பு விழா எம்எல்ஏ பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி வேப்பஞ்சேரியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பள்ளி சீருடைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பொதுமக்கள், மாணவர் என பலரும் கலந்து கொண்டனர். சின்னங்குடி மருதம்பள்ளி சாலையில் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் ஸ்ரீதர், திமுக ஒன்றிய செயலாளர்கள் அமிர்த விஜயகுமார், அப்துல் மாலிக், திமுக மாவட்ட மீனவர் அணி தலைவர் மணிமாறன், விவசாயிகள், பொதுமக்கள், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.